9000 பெருமானமுள்ள ஒரு பொருளை இறக்குமதி செய்யும் போது அதன் தொடக்க பெருமானத்தில் 18% சுங்க தீர்வையாக அறவிடப்படுகிறது. ஓகே, 9000 பொருளுக்கு 18% சுங்க தீர்வை அப்படின்னா கஸ்டம்ஸ். ஓகே, கஸ்டம்ஸ்க்கு வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யும் போது அல்லது வெளிநாட்டிற்கு நம்ம பொருட்களை ஏற்றுமதி செய்யும் போது குறிப்பிட்ட அளவு தொகை வந்து கஸ்டம்ஸ் டியூட்டி, அதாவது சுங்க தீர்வையாக கட்ட வேண்டி வரும். அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சுங்க தீர்வை பணம் கண்டுபிடிக்க 18% ஆகவே 100 மேல் 18 தர 9000. 100க்கு 18%னா 100க்கு 18 தர 9000. இதற்கு கண்டுபிடிக்கும் போது பாருங்க, சுருக்குவோம். சுருக்கிட்டு பெருக்கும் போது 0. 18 9ஆல பெருக்குனீங்கன்னா 2, 1620 ரூபாய். 1620 ரூபாய் தான் சுங்கத்தீர்வையாக செலுத்த வேண்டிய பணம். ஈஸி கேள்வி. அமலன் இத்தகைய 12 பொருட்களை இறக்குமதி செய்து போக்குவரத்து கட்டணமாக ரூபாய், ஓகே, இது வந்து ஒரு பொருளுக்குரியது. இந்த மாதிரி 12 பொருட்களை வந்து அவர் இறக்குமதி செய்து கொண்டுட்டு வராரு அமலன். இத்தகைய 12 பொருட்களை இறக்குமதி செய்து போக்குவரத்து கட்டணமாக 6000 ரூபாயை செலுத்தி தனது வர்த்தக நிலையத்திற்கு கொண்டு சென்றான். ஒரு பொருளுக்காக அவன் செலவிடும் மொத்த பணம். ஓகே, ஒரு பொருளுக்கு அவர் எவ்வளவு செலவிடுகிறார் பார்ப்போம். இப்ப வந்து ஒரு பொருளுக்கு போக்குவரத்து கட்டணம் எவ்வளவுன்னு நமக்கு ஒரு பொருளுக்கு அவர் செலுத்த போற, சரியா, ஒரு பொருளுக்கு அவர் செலுத்த போகும் தீர்வை பெருமானம் தெரியும். அவர் ஒரு பொருளுக்கு எவ்வளவு போக்குவரத்து கட்டணம், அதாவது ஒட்டுமொத்தமா அனைத்து பொருட்களுக்கும் சேர்த்து 6000 ரூபாய் கட்டுறாருன்னா ஒரு பொருளுக்குரிய போக்குவரத்து கட்டணம், சரியா, போக்குவரத்து கட்டணம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 6000ஐ 12ஆல வகுக்கணும். 12ஆல வகுக்கணும். ஏன்னா 12 பொருட்களுக்கு 6000னா ஒரு பொருளுக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க 500 ரூபாய். 500 ரூபாய். இதுதான் ஒரு பொருளுக்குரிய போக்குவரத்து கட்டணம். ஒரு பொருளுக்குரிய போக்குவரத்து கட்டணம். கேள்வியில என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமலன் இத்தகைய பொருட்களை கொண்டு ஒரு பொருளுக்காக அவன் செலவிடும் மொத்த பணம். சரி, ஒரு பொருளுக்கு அவர் எவ்வளவு செலவிடுறாரு அப்படின்னு பார்ப்போம். முதல்ல அந்த பொருளுக்கு ஒரு காசு இருக்கும், சரியா, அந்த பொருளின் பெறுமதியை அவர் கொடுக்கணும். கொடுத்துதான் அவர் வெளிநாட்டுல இருந்து வாங்க முடியும். ஓகே, அந்த பொருளினுடைய பெறுமதி எவ்வளவு பாத்தீங்கன்னா 9000 ரூபாய். இது நமக்கு தேவை. இரண்டாவது, அந்த பொருளை இறக்குமதி செய்யும் போது அவர் ஒரு டாக்ஸ் ஒன்று கட்டணும் தானே, சுங்க தீர்வை, அது கட்டுறாரு 1620 ரூபா. ஓகே, அதுவும் கட்டிட்டாரு. அது போக மூன்றாவதா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் போக்குவரத்து, ஓகே, அது பெருமானம் ஒன்று 9000 ரூபாய் கொடுத்து அவரு பொருளை வாங்கியிருப்பாரு, 1620 ரூபாய் கொடுத்து இறக்குமதி செய்திருப்பாரு. அடுத்து அதை ஹார்பர்ல இருந்து இப்ப அவருடைய வர்த்தக நிலையத்துக்கு கொண்டு வரதுக்கு 500 ரூபாய் என்ன செய்யறாரு அப்படின்னா போக்குவரத்து கட்டணமும் செலுத்துறாரு. 500 ரூபாய் போக்குவரத்து கட்டணமும் செலுத்தும் போது ஒரு பொருளுக்கு அவர் இவ்வளவு செலவு செய்யறாரு. ஒரு பொருள் வாங்குறதுக்கு 9000, சுங்கத்தீர்வை 1620, ஒரு பொருளுக்குரிய போக்குவரத்து கட்டணம் 500. இது மூன்றையும் நீங்க கூட்டணும். கூட்டுவோம். சரி, 0 2 6 5 11க்கு 1 மீதி 1, 11,200 ரூபாய். அதாவது ஒரு பொருளுக்காக கமலன் செலவிடுகிற தொகை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 11,200 ரூபாய். சரி, இதுதான் அவரு ஒரு பொருளுக்கு செலவழிக்கிற மொத்த பணம். 9,000 மட்டும் சொல்ல முடியா, இது மட்டும் சொல்ல முடியாது, மூன்றையும் சேர்த்து சொல்லும். போக்குவரத்துக்கும் அவர் செலவழிக்கிறார் தானே. அடுத்து அப்பொருட்களில் ஒன்றை 20% லாபம் பெறுவதற்கு அவர் விற்க வேண்டிய விலை. ஓகே, இதற்கு அவர் விற்க வேண்டிய விலை 20% லாபம்னா என்னன்னா, இப்ப பாருங்க, 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் இருந்தா 100 ரூபாயை அடிப்படையா வைத்துதான் நம்ம எல்லாமே கண்டுபிடிக்கணும். சரியா? ஒரு பொருள் வந்து 100 ரூபாயா இருந்தா அதற்கு நம்ம விற்கும் போது 20% லாபம் வேணும்னா 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம 120 ரூபாய்க்கு அந்த பொருளை விற்பனை செய்யணும். பாருங்க, லாபம் 20% அப்படின்னா 20 ரூபாய், 100க்கு 20 அப்படின்னா 100 ரூபா பொருள் எவ்வளவுக்கு விற்பனை செய்வோம்? 120 ரூபா. அதே மாதிரி இங்க நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது விற்பனை விலை. அந்த பொருளினுடைய விற்பனை விலை கண்டுபிடிக்க 20% தான் லாபம் அப்படின்னா 100 ரூபா பொருளை 20% லாபம் வைத்து அவர் எவ்வளவுக்கு விற்பார் அப்படின்னா 120 ரூபாய்க்கு விற்க போறாரு. 100ன் மேல் 120 விற்பனை விலைக்குரிய சமன்பாடு இதுதான். 100ன் மேல் 100 சக லாப சதவீதம், அதாவது 20 ரூபாய் லாபம் பெறுற மாதிரி எவ்வளவுக்கு விற்பாரு? 120 ரூபாய். அதே மாதிரி இப்போ தரப்பட்டிருக்க பொருளினுடைய விலை 11,120 ரூபாய். ஓகே, 100 ரூபா பொருளை 20% லாபம் வச்சு 120 ரூபாய்க்கு விற்றாரு அப்படின்னா அதுதான் இங்க எழுதியிருக்கோம். 100 ரூபா பொருள் 120 ரூபாய்க்கு விற்கிறாருன்னா 11,120 ரூபா பொருளை வந்து எந்த விலைக்கு விற்க வேண்டும்? அதுதான் இங்கே தரப்பட்டிருக்கிற கேள்வி. சரி, இதுல சுருக்கக்கூடியதை சுருக்குவோம் ஃபர்ஸ்ட். இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் சுருக்கப்படும், இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் சுருக்கப்படும். இப்ப என்ன செய்யணும்னா 12 1112ஆல நீங்க பெருக்கணும். 12 1112ஆல பெருக்கும் போது உங்களுடைய விடை, அதாவது இந்த பொருளை எந்த விலைக்கு விற்பனை செய்தா அவர் 20% லாபம் கிடைக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். பெருக்கும் போது பாருங்க, மிகுதியா இருக்குது 12ம் 1112ம், இது ரெண்டையும் பெருக்கும் போது 13,344 ரூபாய். 13,344 ரூபாய்க்கு இந்த பொருளை அவர் விற்பனை செய்தார்னா அவருக்கு வந்து 20% லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.
சரி, லாஸ்ட் பார்ட் கேள்வியில என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படி, அமலன் வர்த்தக நிலையத்தின் ஆண்டு பெருமானம் அது அமைந்திருக்கும் நகர சபையினால் 15,000 ரூபாய் என மதிப்பிடப்பட்டது. ஓகே, கமலன் ஒருத்தர் இருக்காரு, அவருடைய கடைக்குரிய வர்த்தக நிலையத்திற்குரிய ஆண்டு பெருமானம் 15,000 ரூபாய். காலாண்டிற்கு இறைவரியாக 600 ரூபாயை செலுத்துகிறார் எனில் அவருடைய ஆண்டு இறைவரி சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க வந்து நம்ம அவருடைய ஆண்டு இறைவரி சதவீதம் கேட்கிறோம், கேட்டிருக்காங்க. அதுக்கு முதலாவதாக காலாண்டிற்கு அவருக்கு 600 ரூபாய் வரினா ஓராண்டு வரியை கண்டுபிடிக்கணும். சரியா? ஓராண்டு வரி, ஓராண்டிற்குரிய வரி அதை கண்டுபிடிக்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலாண்டிற்கு 600 ரூபாய் தானே. அப்போ ஓராண்டுல எத்தனை காலாண்டுகள் இருக்கும்? 4 முறை இருக்கும். அப்ப ஓராண்டிற்குரிய வரி 2400 ரூபாயாக இருக்கும். 2400 ரூபாய் தான் அவர் ஓராண்டிற்கு செலுத்த வேண்டிய இறைவரி. இத இறைவரிக்குரிய சமன்பாடுல பிரதியிடும் போது நம்ம சதவீதத்தை கண்டுபிடிக்கலாம். சரி, அந்த சதவீதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஏற்கனவே அந்த சதவீதம் தெரியும். லாஸ்ட் இயர் பாஸ் பேப்பர்ஸ்ல எல்லாம் அதே மாதிரி கேள்விகள் தான் நம்ம செய்திருக்கிறோம். சரியா? இறைவரி சமன் 100இன் மேல் இறைவரி சதவீதம் தர ஆண்டு பெருமானம், தர ஆண்டு பெருமானம். இதுல நம்ம பிரதியிடும் போது நமக்குரிய விடை கண்டுபிடித்துக் கொள்ளலாம். சரி, பெருமானங்களை பிரதியிடுவோம். ஒரு ஆண்டுக்குரிய இறைவரி எவ்வளவு? 2400 சமன் 100இன் மேல் ஆண்டு வரி சதவீதம் தான் கண்டுபிடிக்க போறோம். அதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு குறித்துக் கொள்வோம். ஆண்டு பெருமானம், வீட்டினுடைய ஆண்டு பெருமானம் 15,000 ரூபாய், 15,000 ரூபாய். இப்ப என்ன செய்ய போறோம்னா, இங்க பெருக்கப்பட்டிருக்க பெருமானம் அங்க கொண்டு போய் வகுத்துருவோம். இங்க வகுக்கப்பட்டிருக்க பெருமானத்தை அந்த பக்கமா கொண்டு போய் பெருக்குவோம். எக்ஸினுடைய விடை சதவீதத்தை தான் கண்டுபிடிக்கணும். இங்கே 100 என்ன செய்யப்பட்டிருக்கு? எக்ஸால வகுக்கப்பட்டிருக்கு. அதை அந்த பக்கமா கொண்டு போய் பெருக்குவோம். 2400ஆல 100 பெருக்கி வர்ற விடைய எக்ஸும் 15,000மும் என்ன பிணைப்புல இருக்காங்க? இங்க பெருக்கல் பிணைப்பு. ஆகவே அதை அந்த பக்கமா கொண்டு போய் வகுப்போம். வகுக்கும் போது எக்ஸினுடைய விடையை உங்களுக்கு கிடைக்கும். சரி, சுருக்கக்கூடிய பெருமானங்களை சுருக்கிக்கிறோம். இதுவும் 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 இதுவும். அடுத்து 240 15ஆல வகுக்கணும். நீங்க 240 15ஆல வகுத்தீங்கன்னா எக்ஸினுடைய பெருமானம் உங்களுக்கு கிடைக்கும். வகுக்கும் போது பாருங்க, 240 15ஆல வகுத்தீங்கன்னா 16%. அதாவது இந்த வர்த்தக நிலையத்திற்கு ஆண்டு இறைவரி சதவீதம் 16% இருக்கும். என்ன செய்தோம்? காலாண்டு வகுத்திய நாளால பெருக்கி ஓராண்டு வரி கண்டுபிடிச்சோம். அதை இந்த சமன்பாட்டுல பிரதியிடும் போது சதவீதத்தை எழுவாய் மாற்றி எக்ஸினுடைய பெருமானம், அதாவது ஆண்டு இறைவரி சதவீதம் 16 அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்கிறோம்.